காற்றை போலே கனவிலை தழுவியதென்ன பாதீரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவை உந்தன் முகவரி என்ன மெது மெதுவாய் முகம் காட்டும் பௌர்ணமியே ஒளியாதே பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியாதே நினைவோடு எல்லாம் நிஜமாக தருவாயா உயிருக்கு உயிரை தந்து உறவாட வருவாயா ஒன்ன நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா கூந்தல் காட்டில் வழி தேரியாமல் மாட்டிக்கேன் வழி என்ன உன்னை இங்கே தேடி தேடி தொலைந்து போனேன் என் கதி என்ன மழை மேகம் நானானால் உன் வாசல் வருவேனே உன் மீது மழையாகி என் ஜீவன் அனைவேனே கனவோடு பெண்ணே, நேரில் வர வரப்பொழுதில்லையோ தவம் போதவில்லை என்று தெய்வதை வரவில்லையோ வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா ஒரு நூறு நிலாவின் வெளிச்சம் பார்த்தேன் உன் கண்ணில் அடி கோடி புறாக்கள் கூட்டம் கண்டேன் என் நெஞ்சில் கண் மூடினால் உன் ஞாபகம் பூபோ என் வாலிபம்